அனைவருக்கும் வணக்கம். நான் ஷிஃபா ஆஸ்பத்திரியில் மூளை நரம்பு மருத்துவராக பணிபுரிந்து வருகிறேன். என் பெயர் டாக்டர் எஸ் அழகேசன். இன்று நாம் வலிப்பு நோய் பற்றிய சில விவரங்களை காண்போம். முதலில் வலிப்பு நோய் என்றால் என்ன? வலிப்பு என்பது ஒருவருக்கு திடீரென்று சுயநினைவு இழந்து கை கால்கள் இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு நிலையை நாம் வலிப்பு நோய் என்று சொல்கின்றோம். இந்த வலிப்பு நோயில் பல வகைகள் உண்டு. நான் மேலே கூறியது போல சுயநினைவு இழந்து கை கால் இழு வெட்டி இழுப்பது ஒரு வகையான வலிப்பு வியாதி. இது இதுதான் மிக காமனாக காணப்படுகின்ற ஒரு வலிப்பு வியாதியாகும். சில வகையான வலிப்பு வியாதிகளில் நோயாளிகள் கீழே விழமாட்டார்கள், கை கால் வெட்டு இருக்காது, அவர்கள் நடத்தையில் சில நிமிடங்கள் மாற்றம் ஏற்படும். இதுக்கு வந்து நாம் மாற்று நடத்தை வலிப்பு என்று கூறுகின்றோம். சில வகையான வலிப்பு நோயானது ஆஹ் திடீரென்று அவர்கள் டக்கென்று கீழே விழுந்து விடுவார்கள். ஸோ இதை நாம் வந்து ஒரு டிராப் அட்டாக் என்று சொல்ல சொல்ல சொல்லுவோம். இது மாதிரி வலிப்பு நோய்கள் பல வகைகள் உண்டு. அடுத்ததாக வலிப்பு நோய் வருவதற்கான காரணங்கள் என்ன? பொதுவாக ஆஹ் தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் இந்த வலிப்பு நோயானது மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு மின் அலை உந்துதலினால் வரக்கூடியதாகும். நமது மூளையானது எல்லா உறுப்புகளுடைய வேலையும் மூளைதான் கண்ட்ரோல் பண்ணும். நாம் உட்காருவது, நடப்பது, நமது இருதயம் சுருங்கி விரிவது, ஈரல் நுரையீரல் சுருங்கி விரிவது அனைத்தையும் மூளைதான் கண்ட்ரோல் செய்யும். மூளை எவ்வாறு இந்த வேலையை செய்யும் என்றால், மூளையினுடைய செல்களில், அதாவது அணுக்களில் மிக குறைந்த அளவில் எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜ், மின் அலைகள் போன்று உற்பத்தி ஆகும். இந்த மின் அலைகள் உற்பத்தி அதிகமாகும் போது திடீரென்று இவர்களுக்கு வலிப்பு வந்துவிடும். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இந்த காரணத்தினால் வலிப்பு வருகின்றது. மீதமுள்ள ஐந்து சதவீதம் வலிப்பானது மற்ற காரணங்களினால், உதாரணமாக மூளையில் கட்டி இருந்தாலோ, இல்லை என்றால் மூளை காய்ச்சல் வந்தாலோ, இல்லை மூளையில் இரத்த குழாய் அடைப்பு, இல்லை இரத்த கசிவு ஏற்பட்டாலோ வலிப்பு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வலிப்பு நோயுடைய நோயினுடைய அறிகுறிகள் என்ன? நான் ஏற்கனவே சொன்னது போல நன்றாக நோயாளி பேசிக் கொண்டிருப்பார். திடீரென்று அவர் டக்கென்று சிவ நினைவு இழந்து கை கால்கள் இழுத்து கொண்டு போகும். அந்த கை கால் இழுக்கும் சமயத்தில் அவருக்கு வாயில் நுரை தள்ளும். அவர் சில சமயங்கள் அவர் உடல் ஒரு நீல கலராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. பொதுவாக இந்த வலிப்பு நோயானது ஒரு இருபது செகண்டிலிருந்து ஒரு அறுபது செகண்டுக்குள்ள தான் இருக்கும். அதற்கப்புறம் நோயாளி நன்றாக தூங்குவார். ஒரு பத்து பதினெண்டு நிமிடம் தூங்கிவிட்டு பிறகு அவர் சுயநினைவு திரும்பி வந்துவிடும். ஸோ வலிப்பு நோய் என்பது ஒரு ஒரு மரணத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு அபாயகரமான நோய் கிடையாது. வலிப்பு நோய்க்கான என்ன பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்? ஒருவருக்கு வலிப்பு நோய் வந்தால் அவர் உடனடியாக மருத்துவரை அணுகி சிடி ஆர் எம்ஆர்ஐ என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்கேன், இந்த ரெண்டு பரிசோதனைகள் மிக மிக முக்கியமானதாகும். வலிப்பு நோய்க்கான சிகிச்சை முறைகள் என்ன? வலிப்பு நோயானது மிக ஒரு எளிமையாக சரி பண்ணக்கூடிய ஒரு வியாதியாகும். முற்காலத்தில் இந்த வலிப்பு வியாதிக்கு மருந்து கிடையாது, இது பேய் பிசாசு பில்லி சூனியத்தினால் வருவது என்றும், இல்லையால் முற்பிறவியில் பாவம் செய்தனால் வருவது என்றும் பல தவறான மூட கருத்துக்கள் உள்ளன. அவ்வாறு கிடையாது. ஸோ வலிப்பு நோய் என்பது ஒரு சாதாரண வியாதி தான். இந்த வியாதிக்கு மருத்துவரை அணுகி தகுந்த பரிசோதனைகள் எடுத்துக்கொண்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை தொடர்ந்து மாத்திரைகளை சாப்பிட்டால் வலிப்பு வியாதி முற்று முற்று முற்றிலுமாக கட்டுக்குள் வந்துவிடும். அடுத்தது, ஒருவருக்கு ரோட்டில் நடந்து செல்கின்றார், திடீரென்று வலிப்பு வந்தால் அவருக்கு என்ன வகையான முதலுதவிகளை செய்ய வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியது போல வலிப்பு வியாதியானது ஒரு மரணத்தை விளைவிக்கக்கூடிய வியாதி கிடையாது. ஸோ அதனால் நீங்க யாரும் ப பதறப்படவோ பயப்படவோ வேண்டாம். ஆஹ் நோயாளியை சுற்றி கூட்டம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அவருக்கு ஒரு நல்ல காற்றோட்டமான வசதி ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உம் பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள ஆட்களை விலக்கி, இல்லை என்றால் ஃபேன் இருந்தால் ஃபேன் மின்விசிறியை போட்டு அவருக்கு ஒரு நல்ல காற்றோட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர் மிக இறுக்கமான உடைகளை அணிந்திருந்தால், உதாரணமாக அந்த கழுத்துல ஷர்ட் பட்டன் போட்டிருக்குது, இல்லை டை கட்டியிருக்கிறது, அந்த மாதிரி இறுக்கமான உடை அணிந்திருந்தால் அதை தளர்த்தி விட வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு ஈஸியாக இருக்க வேண்டும். அவருக்கு அருகில் மிக கடினமான சாமான்கள் இருந்தால், உதாரணமாக மேஜை நாற்காலி இருந்தால் கை கால் அதில் பட்டு அவருக்கு காயம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி எடுத்து விட்டு நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வலிப்புநோய் ஒருவர் இருக்கு இருக்கும் பொழுது அவருக்கு கையை காலை அமுக்கி பிடிக்கக்கூடாது. அவரை ஒரு சாய்த்து படுக்க வைக்க வேண்டும். ஒன்று வலது பக்கமாக இடது பக்கம் ஒரு சாய்த்து படுக்க வைத்தால் அவர் வாயில் வரக்கூடிய உமிழ்நீரானது வெளியே வந்துவிடும். அவருக்கு மூ மூச்சு குழாயில் அடைப்பு ஏற்படாது. நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த வலிப்பு நோயானது ஒரு இருபது செகண்ட் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நோயாளி நன்றாக தூங்கி விடுவார். அந்த வலிப்பு நோய் வந்து கொண்டிருக்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன கையை காலை அமுக்கி பிடிக்கக்கூடாது. அவருக்கு வாயில் குடிப்பதற்கு எதுவும் கொடுக்கக்கூடாது. வலிப்பு வந்த நோய் முடித்தவுடன் அவர் ஒரு பதினஞ்சு நிமிடம் நன்றாக தூங்குவார். பின்பு அவருக்கு சுயநினைவு வந்தவுடன் அவர் குடிப்பதற்கு காஃபியோ என்றால் தண்ணியோ கொடுக்க வேண்டும். அவர் மருந்து மாத்திரை சாப்பிட மறந்திருந்தால் அவருக்கு அந்த மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்கலாம். ஒருவருக்கு ஒரே நேரத்தில் இரண்டு முறை வலிப்பு நோய் வந்தால் உடனடியாக அவரை நீங்கள் மருத்துவமனைக்கு அவர் கூட்டி போய் அதற்கான இன்ஜெக்ஷனை போட்டால் இந்த வலிப்பு நோய் வருவதை நாம் தடுக்கலாம். என்ன செய்யக்கூடாது என்றால், நான் ஏற்கனவே சொன்னது போல வலிப்புநோய் வந்தவரை கை காலை கட்டி பிடிப்பது, இல்லைன்னா வலிப்புநோய் வந்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு வாயில் ஏதாவது குடிக்க கொடுப்பது, இந்த மாதிரியான தவறுகளை மிகவும் செய்யக்கூடாது. ஸோ வலிப்பு நோய் என்பது ஒரு குணப்படுத்தக்கூடிய வியாதி. முற்பிறவியில் செய்த பாவத்தினாலோ இல்லை பில்லி சூனியத்தினாலோ பேய் பிசாசினாலோ வருவது இல்லை. வலிப்பு நோய் வந்தவர்கள் தாராளமாக அவர்கள் மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு குணமடையலாம். அவர்கள் தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம், குடும்ப உறவில் ஈடுபட்டுக் கொள்ளலாம், குழந்தைகளையும் பெற்றுக் கொள்ளலாம். டெலிவரி சைத்தில் அவர்கள் எந்த விதமான பாதிப்பும் வராது. வலிப்பு நோய் என்பது ஒரு பரம்பரை வியாதியும் கிடையாது. ஸோ எனவே வலிப்பு நோய் பற்றிய பயப்படாமல் மருத்துவரை அணுகி சிகிச்சை மேற்கொள்ளவும். நன்றி, வணக்கம்.